சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க தா. நாட்டு குதிரைகளுக்கு போடக்கூடிய ஜாமான்கள். இந்த ஜாமானும் வாணியம்பாடியில் தான் உள்ளது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி ஜாமான் ஸ்டைலில் இருக்கும். திருச்சி ஜாமான் வேறு, இது வேறு. ஆனால் திருச்சி ஜாமான் நம்ம எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஸ்டைலில் தான் இதை தைச்சிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி அழகு எல்லாம் இருக்கும். திருச்சி ஜாமான் வந்து கல்ற வரும், இது நெஞ்சு பட்டி தான் வரும். இதனுடைய விலை 18,000 ரூபா சொல்கிறாங்க. பியூர் தோலில் செஞ்சது, சாயம் பூசாதது, நல்ல தரமான தோலில் செய்கிற ஜாமான் தான் வாணியம்பாடிய ஜாமான். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக நல்லா விதமாக பார்க்கறதுக்கு ஒரு கண்ணில் ஒத்திக்கலாம் அப்படி தைச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்க என்னுடைய நம்பர் கொடுக்குற ஸ்க்ரீனில் கால் பண்ணுங்கள். விலை 18,000 ரூபா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நான் ஏதோ கொஞ்சம் முடிஞ்ச, அதாவது ரொம்ப கிடையாது, ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன சொல்லி தான் வாங்கி தர முடியும். ஆனால் பொருள் நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும். நீங்கள் வாங்கினது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சாயம் பூசிக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.